Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த செகண்ட் ஹாஃபும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டாங்க. படத்தோட ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ஃபஸ்ட் ஹாஃப்க்கான அந்த ரிவ்யூ நான் வந்து போட்டுட்டேன். அடுத்தது ஃபுல் ரிவ்யூ நான் இன்னொரு வீடியோ போடுறேன் கொஞ்சம் லேட்டாக. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட டாமினேஷன் தான். அவர் வந்து இப்படி பார்க்க தான் நம்ம எல்லாருமே காத்திருந்தோம். வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. படமும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கிளைமாக்ஸ் கிட்ட நெருங்க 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 நமக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. எப்படி இந்த படம் முடிய போகுது, எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் அந்த கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 20 மினிட்ஸ் வந்து பங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் நாகார்ஜுனாவுடைய ஸ்கோப் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமையாக கலக்கியிருக்கார், சும்மா சொல்லக்கூடாது மனுஷன். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட டாமினேஷன் தான் படம் ஃபுல்லாக. கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைய போகுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போவே நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸாக வந்து எனக்கு. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டிலலாம் ஷோ பார்த்துட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் தான். இப்போ வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா கேரளா, கர்நாடகா, ஆந்திராலலாம் இப்போ படம் ஓடின்னு இருக்குது. ஸோ நம்ம இங்கே 9 மணிக்கு ஷோ உள்ளே போகும்போதே நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ரிவ்யூஸுமே தெரிஞ்சிடும். இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஓவர்சீஸ் ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முக்கியமான விஷயம் நான் சொல்லி ஆகணும், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ரெக்கார்ட் படைச்சிருக்காரு ரஜினி சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் சிட்டியில் மட்டும் 900 ஷோஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங் ப்ளஸ் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக ஓடி இருக்குது. அது ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ஆகிருக்கு. ஸோ 900+ ஷோஸ் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிறது பெங்களூர் சிட்டியில் மட்டுமே. இது வந்து அவங்களுடைய அந்த வரலாற்றில், கர்நாடகா சினிமா வரலாற்றில் இதுதான் முதல் முறை. கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னாக்கா 800+ ஷோஸ் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள்லாம். ஆனால் முதல் முறை 900 ஷோஸ் வந்து பெங்களூர் சிட்டியில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிறது தலைவர் தான் அந்த சரித்திர சாதனை பண்ணுறாரு. அதே போல் பெங்களூர் சிட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 1000 ஷோஸ் வந்து ஒதுக்கி இருக்காங்க டே 1க்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரஜினி சாருக்கு 3வது முறை. மற்ற எல்லா நடிகர்களுக்குமே 2 முறை தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. ஸோ 1000 ஷோஸ் பெங்களூர் சிட்டியிலன்றது. ஆனால் தலைவருக்கு 3வது முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு புதிய சரித்திர சாதனை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.